மாமன் எடுத்து மணவரையை சுற்றி வந்து மகிழ்ச்சியது மீதூர வலதுபுறம் தான் இருத்தி குலம் பெரிய மன்னவர்கள் குவலயத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தை மகள் தன்னை அழகு செல்வியை முத்து ரத்தினத்தை முக்காலி மேல் அமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் வைத்து அருமை பெரியவர் அன்புடன் பூஜை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர் நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தனை மாற்றி அமர்ந்த பின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து களம் பெரிய அரிசிதனில் கைகோர்வை தானுமிட்டு சிங்காரமான இந்த தெய்வ சபைதனிலே கங்கா குலம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துரையை மங்களமும் கன்னி சொல்ல வாத்தியமெல்லாம் அடக்கி மறையோர் வேதம் சொல்ல மற்றவர் ஆசி கூற பிறையாயிரம் தொழுது பிள்ளையார்க்கு பூசை செய்து அருமை பெரியோர் அருகுமணம் செய்த பின்பு கைக்கு கட்டின கங்கணமும் தானவித்து தங்களுக்கு தாங்கள் தாரைக்கோர் பொன் கொடுத்து உரியதோர் பாட்டன் இருவருடை கைதனிலே தண்ணீர் ஊற்றியே தாரை வார்த்த பின்பு பிரியமுள்ள மணவரையை பின்னும் சுற்றி வந்து மங்கள கல்யாணம் வகையாய் முடிந்ததென்று செங்கையினாலே சிகப்பிட்டு இருவருக்கும் சாப்பாடு போசனம் சந்தோஷமாய் போட உண்டு பசியாரி உறவு முறை எல்லோரும் கொண்டு வந்த பொன்முடிப்பை கொடுத்து செலுத்தும் என்றார். மண்டலத்தோர் எல்லாரும் மணப்பந்தலில் அமர்ந்து கல்யாணத்தார் தம்மை கருத்துடனே அழைத்து கண்ணாளர் தன்னை அழைத்து பொன்னோட்டம் காணும் என்றார். அப்போது கண்ணாளர் அவ்விடமே தானிருந்து பணமது பார்த்து குணமது ஏற்று கல்லுவராகன் கருவூர் பணமும் வெள்ளை புல்லடி வேற்றூர் நாணயம் தம்மன் கட்டி சாத்தூர் தேவன் உரி காசு பணம் உயர்ந்த தேவராயர் ஆண்மாடை பெண்மாடை அரியதோர் பொற்காசு ஒரு விழி விழிக்க ஒரு விழி பிதுங்க பல வகை நாணயமும் பாங்காய் தெரிந்து முன்னூறு பொன்னு முடிப்பொன்றாய் முடிந்தவுடன் பாட்டன் இருந்து பரியம் செலுத்தினார். பந்தல் கவுளி பாக்கியம் உரைக்க மச்சினன்மார்கள் மகிழ்ந்து சூழ்ந்திருக்க சிற்றடி பெண்கள் சிறுசீர்கள் சுமந்து வர சந்தோஷமாகி தங்கமுடி மன்னவர்கள் பந்தல் செலவு பல பேர்க்கும் ஈந்தார்கள். ஆடுவான் பாடுவான் ஆலாத்திக்குட்படுவான். நாடி வந்த பேர்களுக்கு நல்ல மனதுடனே தேடி வந்த பேர்களுக்கு தனிப்பணம் தான் கொடுத்து வாழி சொன்ன புலவர்க்கு வரிசைதனை கொடுத்து திட்டமுள்ள பந்தலின் கீழ் வந்து நின்ற பேர்களுக்கு அரிசி அளந்தார்கள் அனைவரும் தானறிய. கரகம் இறக்கி வைத்து கன்னி மணவாளனுக்கு புடவைதனை கொடுத்து பின்னும் தலைமுழுகி தட்டுவச்சாதம் பெண் தளிர்கையால் மாப்பிள்ளைக்கு சாதம் பரிமாறி சாப்பிட்டு ஆனவுடன் பண்ணையத்து மாதிகனை பண்பாகத்தான் அழைத்து வில்லை மிதியடிகள் மிகவே தொட்ட பின்பு காலும் வழங்கி கன்னியை தான் அழைத்து மஞ்சள் நீராட்டி மறுக்க இரு அழைப்பழைத்து மாமன்மார்களுக்கு மகத்தான விருந்து வைத்து மங்கள சோபனம் வகை வகையாய் முடிந்தவுடன் மாமன் கொடுக்கும் வரிசைதனை கேளிர். தூய பட்டு சால்வை சோமன் உருமாலை பஞ்சவண்ண கண்டாங்கி பவள நிறப்பட்டு சேலை அத்தியடி துத்தி பட்டு ஆனையடி கண்டாங்கி மேலான வெள்ளைப்பட்டு மேக வண்ண கண்டாங்கி இந்திர வண்ணப்பட்டு ஏகாந்த நீல வண்ணம் முறுக்கு வளையல்களும் முகமுள்ள கொலுசுகளும் பதக்கம் சரப்பணி பகட்டான காசு மாலை கட்டிலும் மெத்தையும் காளாங்கி தலையணையும் வட்டில் செம்பும் வழங்கும் சாமான்களும் அம்மிக்குழவி அழகு சிறு செம்பும் தோள்வார் பசும்பொன் துண்டு கடுக்கனும் காளை வண்டியும் கன்றுடன் பால் பசுவும் குதிரையுடன் பல்லக்கு குறையாத செல்வமும் நிறைய கொடுத்தார்கள் நேயத்தோர் தானறியே. ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் கிளை கிளைத்து முசியாமல் வாழ்ந்திருக்க பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருக்க மகிழ்ந்தார்கள் எல்லோரும், மகிழ்ந்தார்கள் எல்லோரும். ஒரு புதிய வாழ்த்துரை. காராள வம்சத்து கடின உழைப்பு வாழி, வேளாள குலத்து வியத்தகு திறமை வாழி, கள்ளமில்லா கவுண்டர் குல நேர்மை வாழி, நம் கொங்கு பெண்டீரின் சீர்மிகு பண்பு வாழி, இளைஞர்கள் இனி உருவாக்கும் ஒற்றுமை வாழி, இந்திய நாடெங்கும் பரவி தொழில் செய்யும் கொங்கு நாட்டு சிங்கங்களே வாழி, உலகெங்கும் பறந்து அறிவு வளர்க்கும் கொங்கு கண்மணிகளே வாழி, ஆன்றோர்கள் சான்றோர்கள் ஆன்மீகவாதிகள் இலக்கியம் படைத்தோர்கள் அனைவரும் வாழி, ஆளும் கட்சி வாழி, எதிர்கட்சி வாழி, எதிலும் சேராத நடுநிலை கட்சியும் வாழி, வரப்பு வெட்டும் நம் பங்காளிகள் வாழி, வாய் சண்டைக்கு இழுக்கும் வம்புக்காரர்கள் வாழி, எவன் எப்படி போனா உனக்கென்ன உன் தொழிலை பாரடா என்று உபதேசம் பண்ணும் ஊர் பெருசுகளும் வாழி, மாமன் மச்சான் முறை வைத்து கூட்டத்தை கேலி பேசும் விளையாட்டு பேச்சுக்கள் வாழி.
ஜி, ஏதாவது ரெண்டு பீஸ் ஜி ப்ளவுஸ் தைக்கிறது இது மாதிரி எவ்வளவு ரேட்டு என்னது பேட்டி கொடுங்க சொல்லுங்கள். இந்த ப்ளவுஸ் மின்ட் ஒர்க் இருக்கும், பர்ஃபெக்ட் மெட்டீரியல், டிப் டாப். இது பேக் சைடு.
கொங்கு இளைஞரணி நண்பர்கள் வாழி.
எல்லாமே காஸ்ட்லி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். கம்மி மெட்டீரியல் இருக்கும்.
கொங்கு பேரவை பெரியோர்கள் வாழி.
கம்மி மெட்டீரியலுக்கு குயிக்கு கலர் போகும்.
அத்தனை பேரும் இணைந்து அன்னமார் சாமி துணையுடன் அற்புதம் படைப்போம் வாழி.
பட் அனைத்து மெட்டீரியல் இருக்கும், அந்த மெட்டீரியலுக்கு கலர் போகாது. இங்கே எல்லாமே போடும், கொஞ்சம் டைம் ஆகும். இதுக்கு
வந்திருக்கும் அனைவரும் வாழி. மங்கள வாழ்த்து படைத்த பெரியோன் கம்பனும் வாழி.
இதுக்கு ஒரு பேக்கெட்டுக்கு ரேட் த்ரீ ஃபிஃப்டி, இது ஒன் பேக்கெட்டுக்கு ரேட் ஒன் செவன்ட்டி.
இசை வடிவம் கொடுத்த சிறியோன் வெள்ளித்திரை இயக்குனர் கிருஷ்ணராஜ் நானும் வாழி.
நான் இது யூஸ் பண்ணிடல, இது சும்மா ஒரு பேக்கெட் வச்சிருக்கு. இது யூஸ் பண்ணிடல, இது குயிக்கு கலர் போகும், இது கலர் போகாது.
வாழி வாழி என்று பாடிய நானும் வாழி.
பேக்கெட் சைஸ் எல்லாமே பர்ஃபெக்ட் இருக்கும்.
மங்கள வாழ்த்தும் எங்கள் வாழ்த்தும் கேட்டு புது வாழ்வு தொடங்கும் மணமக்கள் வாழியவே, மணமக்கள் வாழியவே.
இது எனக்கு விசிட்டிங் கார்டு வைக்கலாம். இது விசிட்டிங் கார்டு, இது எனக்கு விசிட்டிங் கார்டு. இன்ஸ்டாகிராம் எல்லாம் இருக்கும்.
கார்டு ஒன்று வேணும்.